அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பெனாசிர் சையத் குக்கிங்ஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஷாஹி துக்குடா. ஷாஹி துக்குடா எப்படி செய்யலாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஷாஹி துக்குடாக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். நம்ம பெரிய பிரெட் வாங்கி இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிடுங்க. தேவையான எவ்வளோ பிரெட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் பால், சர்க்கரை, பால்கோவா, முந்திரி இதெல்லாம் வச்சு எப்படி ஷாஹி துக்குடா பண்ணலான்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சு கீ ஊற்றிக்கோங்க. கீ ஊற்றிக்கிட்டு அது நல்லா காஞ்சதும் பிரெட் ஸ்லைசஸ் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகுற மாதிரி வறுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நான் பிரெட் ஸ்லைசஸ் எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணால் நல்லா ரிச் லுக்காக இருக்கும் ஷாஹி துக்குடா. பாருங்கப்பா, பிரெட் ஸ்லைசஸ் வந்து கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இதற்கு இடையில வந்து நம்ம வந்து ஆஃப் லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சி திக் கன்சிஸ்டன்சில காய்ச்சி வச்சுக்கணும். நல்லா திக்காக காய்ச்சும் போது நம்ம பால்கோவா வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணணும். நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இப்போ வந்து பால்கோவா ஆட் பண்ணிக்கிறோம். பால்கோவா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்க, நல்லா சுண்ட காஞ்சி நல்லா டேஸ்டா இருக்கும்ப்பா. இதுலேயே தான் நம்ம சர்க்கரையும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். நம்மளுக்கு ஸ்வீட் ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு பேன் வச்சு தண்ணி போட்டு சர்க்கரை எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகுக்கு நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை பாகு நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம பிரெட் ஸ்லைசஸ் போடலாம். இங்கே பாருங்க, சுகர் சிரப் வந்து நல்லா கொதிச்சிச்சு. இந்த மாதிரி பிரெட் பிரெட் ஸ்லைசஸ் வந்து போட்டு போட்டு நம்ம ஷீரால முக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொன்றா போடுங்க. நல்லா வந்து டிப் பண்ணிக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சுகர் சிரப்ல டிப் பண்ணி வச்சிருக்க பிரெட் பாருங்கப்பா. இங்க பாருங்க, இந்த மில்க்கும் வந்து நல்லா சுண்ட காஞ்சி நல்லா ரெடி ஆயிட்டு இருக்கு. திக் கன்சிஸ்டன்சி வந்துச்சு பாருங்க. நல்லா டேஸ்டா இருக்கு, பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு பிரெட் ஸ்லைசஸ் மேல போட்டு ரெடி பண்ணா ஷாஹி துக்கடா ரெடி ஆயிடும். பார்க்கலாம். இந்த மாதிரி பிரெட் ஸ்லைசஸ் வச்சுக்கிட்டு இந்த பாலை அதுக்கு மேலே போடுங்க. நல்லா போடுங்க. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போடலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம முந்திரி, பாதாம், என்ன உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டுங்க. போட்டுட்டு சர்வ் பண்ணுங்க. நல்லா டேஸ்டாக சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிரெட் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும், எம்மியாக இருக்கும். நம்ம ஷாய் துக்குடா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு நாக்கு ஊறுது சாப்பிடணும்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.